ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நவசக்தி இந்து அறக்கட்டளையின் உழவாரப்பணி இன்று எங்கே நடைபெறுதுன்னா, தென்காசி மாவட்டம் கடையத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள நமது நித்திய கல்யாணி அம்மன் உடனுறை வில்வ வனநாதர் கோயிலில் தாங்க இன்றைக்கி நடக்கு. இதாங்க நம்ம கோயிலோட வெளித்தோற்றம். நல்ல இயற்கையோட நல்லா மலைப்பகுதியில் ஜம்முன்னு நம்ம வில்வ வனநாதர் கல்யாணி அம்மையும் காட்சி தந்து கொண்டு இருக்கிறார்கள். வாங்க நம்ம கோயில் உள்ளே போய் பார்ப்போம். இந்தாங்க கோயிலோட தோற்றம். நம்ம வில்வவனநாதர் கோயிலோட தோற்றம். நித்திய கல்யாணி அம்மன் உடனுறை வில்வ வனநாத சுவாமி ஆலயம். ஆலயத்தோட இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ், கோயிலோட முகப்பு இதான். நமது நவசக்தி இந்து அறக்கட்டளையின் உழவாரப்பணி இன்றைக்கி இங்கே தான் நடக்கு. கோயில் கோபுரத்தில் ஏன் துணியை வச்சு மறைச்சிருக்காங்கன்னு பார்க்கிங்களா? கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுதுங்க. அதுக்குள்ள வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. கும்பாபிஷேக வேலைக்காண்டி கோயில் பாலாயம் பண்ணியிருக்காங்க. அதனால் சிலைகள், கோயிலோட அமைப்பு எல்லாத்தையும் மூடி வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் விரைவில் நடந்து கும்பாபிஷேகமும் நடைபெறும். அவங்க கோயில் உள்ளே போய் பார்ப்போம். கோயில் வேலை நடக்கிறதுனால நம்ம வேலையும் இன்றைக்கி சேர்ந்து நடக்கு. கோயில் கும்பாபிஷேகம் வேலை நடக்கிறனால கோயில் வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய வேலையும் நடக்கு இன்னைக்கு. நம்ம இறைப்பணியில் வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. மக்கள்லாம் நம்ம மக்கள் பணி செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். பணி செஞ்சு இந்த பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சுருக்காங்க. இன்னும் அங்கே கொஞ்சம் இருக்குது, அதையும் காட்டுறேன். வேலைகள்லாம் நம்ம ஆட்கள்
எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சம்பளம் தான் கூப்பிடுவோம், சும்மா தானே வரோம். அதனால விருப்பப்பட்டு தான் வர வைக்க முடியும், யாரையும் கட்டாயம்.
நம்மளே வந்து கொண்டாங்க, என்னோட கொண்டாங்க.
அடையா அதான்
நடராஜர் மண்டபம்.
கோயிலில் உள்ள பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே, விளக்கு எல்லாத்தையுமே கழுவிட்டு இருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. கோயிலில் யார் சுத்தம் பண்ணுவா? அதனால் இன்றைக்கி நாங்கள் சுத்தம் பண்ணுதோம். இங்கே நவசக்தி இந்து அறக்கட்டளையின் சார்பாக எங்கள் குழுவில் உள்ள பெண்கள்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க, நம்ம சுத்தம் பண்ணி வச்ச பொருட்கள்லாம் பார்ப்போம். எல்லாம் நம்ம மக்கள் வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பொருட்கள்லாம். ஆமாம், அவ்வளவும் கோயிலில் உள்ள திருப்பணி செய்ய வந்த மக்கள் தான் கழுவி நல்லா சுத்தம் பண்ணி நீட்டாக ஆக்கி வச்சுருக்காங்க. நம்ம நவசக்தி இந்து அறக்கட்டளையில் உள்ள நம்மளுக்கு வந்து பெண்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க. எவ்வளோ பொருட்கள் இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவாங்க. ஆமாம், கோயிலில் வந்து பாலாயம் பண்ணியிருக்கனால சாமியெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. ஆமாம், கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே உள்ளே கொண்டு வைப்பாங்க.
தூத்தாவே நம்ம குளிக்க கூடாது. தூக்கிறதுக்கு முன்ன குளிச்சிடலாம், தூத்த பிறகு குளிக்க கூடாது.
யாராவது நம்ம ஆளுங்க சொன்னா சொல்லி போடுவாங்க.
சுத்தம் பண்ணதாங்க. எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்கள்.
சாமியை கும்பிட்டு
எல்லாத்தையும் இதெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக ஆக்குவாங்க.
உட்காந்து தானே
இப்போ பறக்காதான் முடியும் உட்காந்து.
வாங்குறாங்க அவ்வளோ சம்பளம்
தயாரிக்கிறது எவ்வளோ தரணும்?
ஆத்மா வேணுமா?